ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டுவெல்த் ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரியில் செகண்ட் லெசன் தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும். இருபதாம் நூற்றாண்டோட ஆரம்பத்தில் இந்தியாவில் நிறைய பத்திரிகைகள் வந்து தொடங்கப்பட்டுச்சு. அந்த பத்திரிகைகள் எல்லாமே தேசியவாத தன்மையை கொண்டதாகவும் இருந்துச்சு. அந்த வகையில் தமிழ்நாட்டில் சுதேசமித்ரன்கிற பத்திரிகை முத முதல்ல தொடங்கப்பட்டுச்சு. இந்த தொடங்கினவர் யாருன்னா ஜி சுப்பிரமணியம். அதே மாதிரி மகாராஷ்டிராவில் கேசரிங்கிற பத்திரிகையும் வங்காளத்தில் யகாந்தருங்கிற பத்திரிகையும் வந்து தொடங்கப்பட்டுச்சு. இது மூணும் வந்து முக்கியமான பத்திரிகைகள். அதுக்கப்புறம் இந்திய பத்திரிகைகளில் இருக்கிற தேசியவாத தன்மையை குறைக்கிறதுக்காக ஒரு திருத்தம் கொண்டு வரப்பட்டுச்சு. அந்த திருத்தம் மூலியமாக அலுவலக ரகசிய சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாவது வருஷம் கொண்டு வரப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாவது வருஷம் செய்தித்தாள் மற்றும் தூண்டுதல் குற்ற சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டுச்சு. தமிழில் வந்த முதல் தினசரி நாளிதழ் எதுனா சுதேசமித்ரன். இது ஃபஸ்ட்டு பருவ இதழாக வந்துச்சு, அதுக்கப்புறம் நாளிதழாக வந்து மாறுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாவது வருஷம் சுதேசமித்ரன் பத்திரிகையோட துணை ஆசிரியராக பாரதியார் வந்து பணியமர்த்தப்பட்டார். பாரதியார் வந்து நிறைய பத்திரிகைகளில் ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. அந்த வகையில் சக்கரவர்த்தினிங்கிற மாத இதழ்லையும் வந்து பாரதியார் பணியாற்றினார். இந்த சக்கரவர்த்தினிங்கிற இதழ் வந்து பெண்களுக்காக தொடங்கப்பட்ட ஒரு இதழாக இருந்துச்சு. பாரதியாரோட குரு யாருன்னா நிவேதிதா. இவங்க வந்து அயர்லாந்து நாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணி. பாரதியாரும் நிவேதிதாவும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ சந்திச்சாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாவது வருஷம். திலகர் எழுதின டெனன்ட் ஆஃப் நியூ பார்ட்டிங்கிற புக்கை தமிழில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா பாரதியார். இப்போ டெனன்ட் ஆஃப் நியூ பார்ட்டிங்கிற புக்கை எழுதினவர் யாருன்னா திலகர், தமிழில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா பாரதியார். பாரதியார் வந்து இந்தியாங்கிற தமிழ் பத்திரிகையிலையும் வந்து ஆசிரியராக பணியாற்றினார். இந்த இந்தியாங்கிற பத்திரிகை வந்து எந்த வருஷம் தொடங்கப்பட்டுச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாவது வருஷம். இந்தியாங்கிற தமிழ் பத்திரிகை வந்து தீவிர தேசியவாதிகளோட ஒரு குரலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய சட்டங்கள் வந்து கொண்டு வரப்பட்டுச்சு. அந்த வகையில் பொது கூட்டங்கள் சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாவது வருஷம் கொண்டு வரப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வெடிமருந்து சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாவது வருஷம் கொண்டு வரப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து இந்திய பத்திரிகை சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாவது வருஷம் கொண்டு வரப்பட்டுச்சு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாவது வருஷம் கொண்டு வந்த பல்கலைக்கழக சட்டத்தின்படி கல்கத்தா பல்கலைக்கழகம் வந்து அரசோட நேரடியான கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வரப்பட்டுச்சு. கட்சன் பிரபு வந்து இந்திய அரச பிரதிநிதியாக எந்த வருஷம் நியமிக்கப்பட்டார்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது வருஷம் ஜனவரி ஆறாம் தேதி. இவர் அரச பிரதிநிதி ஆனதுக்கப்புறம் ரிஸ்லி அறிக்கைன்னு சொல்லி ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டார். இது வந்து அஸ்ஸாமோட முன்னேற்றத்திற்காக வெளியிட்டார். அப்புறம் வங்க பிரிவினை யாரால் கொண்டு வரப்பட்டுச்சுன்னா கட்சன் பிரபு. அதிகாரப்பூர்வமாக வங்கப்பிரிவினை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாவது வருஷம் ஜூலை பத்தொன்பதாம் தேதி அறிவிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அதிகாரப்பூர்வமாக வங்காளம் பிரிக்கப்பட்ட நாள் எதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பதினாறு. ஜூலை பத்தொம்போதில் பிரிக்க போகிறோன்னு சொல்லி அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் அக்டோபர் பதினாறில் அதிகாரப்பூர்வமாக பிரிச்சுட்டாங்க.
இந்த வங்காளம் பிரிக்கப்பட்ட நாள் வந்து துக்க நாளாக அனுசரிக்கப்பட்டுச்சு. வங்காளத்தையும் இந்தியாவையும் தனியாக பிரிக்கிற ஆறு எதுனா பாகீரதி ஆறு. இது வந்து இயற்கையாகவே வங்காளத்தையும் இந்தியாவையும் பிரிக்கக்கூடிய ஒரு ஆறாக இருக்குது. வங்க பிரிவினை காரணமாக ஆங்கில பொருட்களை புறக்கணிக்கணும்னு சொல்லி அறைகூவல் இட்டவர் யாருன்னா சுரேந்திரநாத் பானர்ஜி. சுதேசிங்கிற தத்துவம் முத முதல்ல எப்போ தோன்றுச்சுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டாவது வருஷம். அதை கூறினவங்க யாருன்னா எம்ஜி ரானடே, பூனேங்கிற பகுதியில். அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஆகஸ்ட் ஏழாவது வருஷம் கல்கத்தாவில் முத முதல்ல சுதேசி இயக்கம் வந்து தோன்றுச்சு. இந்த சுதேசிங்கிறது முத முதல்ல எப்போ அறிவிக்கப்பட்டுச்சுன்னா அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாவது வருஷம் ஆகஸ்ட் ஏழில் கல்கத்தாவில் சுரேந்திரநாத் பானர்ஜியால் அறிவிக்கப்பட்டுச்சு. இந்த சுரேந்திரநாத் பானர்ஜி தான் வங்க பிரிவினைக்கு எதிராக ஆங்கில பொருட்களை புறக்கணிக்கணும்னு சொல்லி அறைகூவலிட்டவரும் கூட. தேசிய வாழ்வின் அனைத்து தளங்களிலும் தங்களின் சார்பு நிலைக்கு எதிரான புரட்சி தான் வந்து சுதேசி இயக்கத்தோட குறிக்கோள்னு அறிவித்தவர் யாருன்னா ஜி சுப்பிரமணியம். இந்த ஜி சுப்பிரமணியம் யார்? சுதேசமித்திரன்கிற பத்திரிகை தொடங்கினவர். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு கொஸ்டினையும் வந்து கனெக்ட் பண்ணி படித்தோம்னா நம்மளுக்கு ஞாபகம் வச்சுக்க ஈஸியாக இருக்கும். சுதேசிங்கிற வார்த்தையோட பொருள் என்னன்னா ஒருவரது சொந்த நாடு. இந்த சுதேசி இயக்கத்தோட தேசிய கீதம் எதுனா வந்தே மாதரம். இப்போ வந்து இது தேசிய பாடலாக இருக்குது. அப்போ வந்து சுதேசி இயக்கத்தோட தேசிய கீதமாக இருந்துச்சு. இந்த வந்தே மாதரம்ங்கிற தேசிய பாடலை இயற்றவர் யாருன்னா பங்கிம் சந்திர சட்டர்ஜி. பங்கிம் சந்திர சட்டர்ஜி தான் ஆனந்த் மத், அதாவது ஆனந்த மடம்ங்கிற நாவலை எழுதினார். சுய உதவிங்கிற ஆக்கத்திட்டத்தை வந்து கோடிட்டு காட்டியவர் யாருன்னா ரவீந்திரநாத் தாகூர். இந்த சுய உதவிங்கிற செய்தித்தாளை பரப்புறக்காக தாகூர் வந்து மேலாக்கள்ங்கிற திருவிழாவை வந்து பயன்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாவது வருஷம் விடிவெள்ளி கழகம் வந்து உருவாக்கப்பட்டுச்சு. இந்த கழகத்தை உருவாக்குனவர் யாருன்னா சதீஷ் சந்திரா. இதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாவது வருஷம் நவம்பர் அஞ்சாம் தேதி தேசிய கல்விக் கழகம் வந்து கல்விக்காக உருவாக்கப்பட்டுச்சு. சுயராஜ்யம் என்பது அந்நியர் ஆட்சியிலிருந்து முற்றிலுமாக விடுதலை அடைவதாகும் அப்படின்னு கூறினவர் யாருன்னா பிபின் சந்திரபால். பிபின் சந்திரபால் வந்து முக்கிய தீவிர தேசியவாதியாக இருந்தார். இப்போ திலகர், லஜபதி ராய், பிபின் சந்திரபால் இவங்க மூணு பேரும் தான் வந்து முக்கிய தீவிர தேசியவாதிகளாக இருந்தாங்க. இப்போ இந்த கூற்று கொடுத்து இந்த கூற்று யாருடையதுன்னு சொல்லி கேட்பாங்க. சுயராஜ்யம் என்பது அந்நியர் ஆட்சியிலிருந்து முற்றிலுமாக விடுதலை அடைவதாகும் அப்படின்னு கூறினவர் யாருன்னா பிபின் சந்திரபால். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாவது வருஷம் மிண்டோ பிரபு வந்து இந்திய அரசு பிரதிநிதியாக நியமிக்கப்பட்டார். இவருக்கு முன்னாடி யார் இருந்தார்? கட்சன் பிரபு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாவது வருஷம் தான் வந்து மிண்டோ பிரபு வந்து இந்திய அரசு பிரதிநிதியாக நியமிக்கப்படுறாரு. இவர் காலகட்டத்தில் முக்கியமாக நடந்தது எதுனா சூரத் பிரிவு. கட்சன் பிரபு காலகட்டத்தில் நடந்தது எதுனா வங்க பிரிவு. இதே சூரத் பிரிவு டைமில் காங்கிரஸோட தலைவராக இருந்தவர் யாருன்னா ராஜ்பிகாரி கோஷ். சூரத்தில் நடக்கவிருந்த காங்கிரஸ் மாநாட்டில் தீவிர தேசியவாதிகள் வந்து லாலா லஜபதி ராய் காங்கிரஸோட அடுத்த தலைவராக தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி கோரிக்கை விடுத்தாங்க.
அதுக்கப்புறம் தீவிர தேசியவாதிகள் வந்து காங்கிரஸ்லேருந்து வெளியேறிட்டாங்க. தீவிர தேசியவாதிகள் இல்லாத புதிய காங்கிரஸ் வந்து மேத்தா காங்கிரஸ்ன்னு சொல்லி அழைக்கப்பட்டுச்சு. பூனே வந்து தீவிர தேசியவாதிகளோட கோட்டைன்னு சொல்லி கருதப்பட்ட இடமா இருந்துச்சு. அப்புறம் தாதாபாய் நவ்ரோஜி வந்து இந்திய தேசிய காங்கிரஸோட தலைவராக மூன்று மாநாடுகளில் தேர்வு செய்யப்பட்டார். அது எந்தெந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு. இந்த மூணு வருஷம் நடந்த காங்கிரஸ் மாநாட்டிலையுமே வந்து தாதாபாய் நவ்ரோஜி தான் காங்கிரஸோட தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இப்போ தாதாபாய் நவ்ரோஜி தான் வந்து இந்தியாவோட முதுபெரும் மனிதர் அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாரு. வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் நோட் பண்ணிக்கோங்க. இந்தியாவின் முதுபெரும் மனிதர் என அழைக்கப்பட்டவர் யாருனாலும் தாதாபாய் நவ்ரோஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாவது வருஷம் தாதாபாய் நவ்ரோஜியை எதிர்த்து நின்றவர் யாருன்னா பெரோஷா மேத்தா. அப்புறம் இங்கே ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க. இப்போ எஃகினால் ஆன உடலையும் நரம்புகளையும் வளர்ப்பதற்காகவே பல்வேறு இடங்களில் அக்காரா எனப்படும் உடற்பயிற்சி நிலையங்கள் நிறுவப்பட்டன அப்படிங்கிற கூற்றை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதுகளில் விளக்குனவர் யாருன்னா சுவாமி விவேகானந்தர். அதுக்கப்புறம் கல்கத்தாவில் அனுசீலன் சமிதி வந்து உருவாக்கப்பட்டுச்சு. இதை உருவாக்குனவர் யாருன்னா ஜதீந்திரநாத் பானர்ஜி, ரந்தர்குமார் கோஷ். இவங்க ரெண்டு பேரும் தான் கல்கத்தாவில் அனுசீலன் சமிதியை உருவாக்குனாங்க. இந்த அனுசீலன் சமிதியோட முதல் சுதேசி கொள்கை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாவது வருஷம் சங்பூரில் வந்து நடந்துச்சு. அதுக்கப்புறம் டாக்காங்கிற பகுதியில் அனுசீலன் சமிதியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாவது வருஷம் புலின் பிகாரிதாஸ் வந்து உருவாக்குனார். அப்புறம் அரவிந்த் கோஷ். அரவிந்த் கோஷ் வந்து யுகாந்தர்ங்கிற இதழோட ஆசிரியராகவும் வந்தே மாதரம்ங்கிற இதழோட ஆசிரியராகவும் வந்து பணியாற்றினார். இப்போ யுகாந்தர்ங்கிற இதழ் நம்ம ஃபஸ்ட் கொஸ்டின்லேயே பார்த்தோம், வங்காளத்தில் தொடங்கப்பட்ட ஒரு முக்கியமான இதழ்னு சொல்லி. அதுக்கப்புறம் ஹேமச்சந்திர கனுங்கோ வந்து இராணுவ பயிற்சி பெறக்காக பாரிஸ்க்கு போய் அங்கே வந்து இராணுவ பயிற்சி பெற்றாங்க. ஹேம்சந்திர கனுங்கோ வந்து பாரிஸில் இராணுவ பயிற்சி பெற்றதுக்கு அப்புறமா மணிக்தலாங்கிற பகுதியில் ஒரு பள்ளியை வந்து நிறுவினார். அது மட்டும் இல்லாமல் சுதேசி போராட்டங்களை கொடுமையாக எதிர்த்த டக்ளஸ் கிங்ஸ்போர்டுங்கிற ஆங்கில அதிகாரியை கொல்வதற்காக திட்டமும் தீட்டினார். அலிப்பூரில் நடந்த குண்டுவெடிப்பு வழக்கில் தேசியவாதிகளுக்கு ஆதரவாக வாதாடினவர் யாருன்னா சித்ரஞ்சன் தாஸ். இந்த தீவிர தேசியவாதிகள்லேருந்து ஆன்மீக பாதைக்கு திரும்பியவர் யாருன்னா அரவிந்த் கோஷ். இவர் தான் வந்து வந்தே மாதரம், யகாந்தர்ங்கிற இதழ்களை எல்லாம் வந்து நடத்தினார். இவர் முதல்ல தீவிர தேசியவாதிகளாக இருந்து அதுக்கப்புறம் ஆன்மீக பாதைக்கு திரும்பினார். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது வருஷம் இறந்தார். இவர் வந்து பாண்டிச்சேரிங்கிற பகுதியை சார்ந்தவர். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் பெரும் கவனத்தையும் ஆதரவையும் பெற்ற இடம் எதுனா திருநெல்வேலி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராவது வருஷம் ஜூன் பதினேழாம் தேதி மணியாச்சிங்கிற ரயில் நிலையத்தில் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரான ராபர்ட் ஹாஷ் வந்து வாஞ்சிநாதரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த வாஞ்சிநாதன் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பதில் திருவிதாங்கூருங்கிற பகுதியில் பிறந்தவர். வாஞ்சிநாதனுக்கு கைத்துப்பாக்கியை பயன்படுத்துறதுக்காக பயிற்சி வழங்கப்பட்ட இடம் எதுனா பாண்டிச்சேரி. அவருக்கு பயிற்சி அளித்தவர் யாருன்னா வ வே சுப்பிரமணியம். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாவது வருஷம் மார்ச் ஒன்பதாம் தேதி பிபின் சந்திரபால் வந்து திருநெல்வேலியில் அந்த நாளை சுதேசி நாளாக கொண்டாடினார். பிபின் சந்திரபால் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் சென்னை கடற்கரையில் வந்து உரையாற்றினார். இப்போ பிபின் சந்திரபால் வந்து மிதவாதியா தீவிர தேசியவாதியான்னு பார்த்தீங்கன்னா தீவிர தேசியவாதிகளில் முக்கியமானவராக திகழ்ந்தார். அதுக்கப்புறம் வ உ சிதம்பரனார் வந்து சுதேசி நீராவி போக்கு கப்பல் நிறுவனத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாவது வருஷம் தொடங்கினார். வ உ சிதம்பரனார் வந்து ரெண்டு கப்பல்களை வாங்கினார். அந்த கப்பல் பேர் என்னென்னா எஸ்எஸ் காலியா, எஸ்எஸ் லாவோங்கிற ரெண்டு கப்பலை வந்து வ உ சிதம்பரனார் வாங்கினார். அந்த கப்பலோட விலை என்னென்னா அந்த காலத்தில் பத்து லட்சம் ரூபாய்க்கு வந்து அந்த ரெண்டு கப்பலையும் வாங்கினார். வ உ சிதம்பரனாரோட கப்பல் வந்து நாற்பதாயிரம் பங்குகளாக வந்து பிரிக்கப்பட்டுச்சு. வ உ சிதம்பரனார் வாங்கின கப்பலோட பெரும் பங்கு யாரோடதுன்னா பாண்டித்துரை ஷாஜி பக்கீர் முகமது. இவங்க தான் வந்து வ உ சிதம்பரனார் வாங்கின கப்பலில் பெரும் பங்கு கொண்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாவது வருஷம் மார்ச் மாதத்தில் கோரல் நூற்பாலை வேலை நிறுத்தம் வந்து வ உ சிதம்பரனார் மற்றும் சுப்பிரமணிய சிவாவால் முன்னின்று நடத்தப்பட்டுச்சு. அதுக்காக இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து சிறையில் அடைச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாவது வருஷம் ஜூலை ஏழாம் தேதி வந்து சுப்பிரமணிய சிவாவும் வ உ சிதம்பரனாரும் கைது செய்யப்பட்டாங்க. இவங்களுக்கு வந்து இரட்டை ஆயுள் ஆயுள் தண்டனை, இருபது ஆண்டு சிறை தண்டனை வந்து விதிக்கப்பட்டுச்சு. இந்த வ உ சிதம்பரனார் சு சுப்பிரமணிய சிவா வழக்கில் தீர்ப்பு எப்போ வழங்கப்பட்டுச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாவது வருஷம் நவம்பர் நாலாம் தேதி.